Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Donald Trump தலைமையிலான அமெரிக்க அரசின் வர்த்தக கொள்கைகள் காரணமாக வளர்ந்து வரும் பொருளாதார நாடுகளான இந்தியா மற்றும் பிரேசில் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் இவ்விரு நாடுகளும் தங்கள் வர்த்தக உறவுகளை வலுப்படுத்தி புதிய சந்தைகளை உருவாக்க திட்டமிட்டுள்ளன. அதன் ஒரு பகுதியாகவே இரு நாடுகளும் தற்போது பனிரண்டு பில்லியன் டாலர் மதிப்பிலான வர்த்தக ஒப்பந்தத்தை மேற்கொள்ள இலக்கு நிர்ணயித்துள்ளன. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் பிரேசில் அதிபர் லூயிஸ் இனாசியோ லூலா டா சில்வா தலைமையில் உருவெடுத்துள்ள இந்த கூட்டணி உலக வர்த்தக அமைப்பில் அமெரிக்காவின் புதிய கொள்கைகளால் ஏற்படும் மாற்றங்களை அடிக்கோடிட்டு காட்டியுள்ளது. இந்நிலையில் விரைவில் டெல்லி வரவுள்ள பிரேசில் அதிகாரிகள் மற்றும் தொழில் முனைவோர் குழுவினர் விவசாயம், உயிரிப்பொருள், பாதுகாப்பு உள்ளிட்ட துறைகளில் புதிய ஒத்துழைப்புகளை உருவாக்க திட்டமிட்டுள்ளனர். குறிப்பாக பிரேசிலின் முக்கிய ஏற்றுமதிகளான கோழி, எரிபொருள், காஃபி போன்றவற்றை இந்திய சந்தையை பயன்படுத்தி விரிவுபடுத்த பிரேசில் ஆர்வம் காட்டி வருகிறது. இந்நிலையில் வருங்கால வர்த்தக ஒப்பந்தங்கள் மூலம் அமெரிக்க வரிகளால் ஏற்பட்ட பாதிப்பை சமாளிக்க புதிய சந்தைகளை தேடுவதை இவ்விரு நாடுகளும் முதன்மையாக கருதுகின்றன. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு இரண்டாவது முறையாக தலைமை ஏற்றபோது தங்கள் நாட்டின் வர்த்தகத்தை விரிவுபடுத்த பல நாடுகளை இலக்கு வைத்த லுலா, ட்ரம்பின் புதிய வரி கொள்கைகளால் தற்போது இந்தியாவுடனான உறவை வலுப்படுத்தும் முயற்சியை அதிகரித்துள்ளார். மற்றொரு புறம் அமெரிக்காவுடனான உறவில் சில முன்னேற்றங்கள் தென்பட்டாலும் ஐம்பது சதவீத வரி விதிகள் இன்னும் தளர்த்தப்படாமல் அமலில் உள்ளன. இந்தியா அமெரிக்காவுக்கு அதிகமாக ஏற்றுமதிகளை மேற்கொள்ளும் நாடு என்பதால் பிரதமர் மோடியும் அந்நாட்டுடனான உறவை சமநிலையில் வைத்திருக்க முயற்சி மேற்கொண்டு வருகிறார். அதே சமயம் பிரேசிலுடனான பழைய கூட்டணியை உயிர்ப்பித்துள்ள பிரதமர் மோடி மேற்கத்திய நாடுகளின் இரட்டை தரநிலை கொள்கைக்கு எதிராக இணைந்து செயல்படவும் நடவடிக்கை எடுத்து வருகிறார். இந்நிலையில் இந்தியா பிரேசில் நாடுகளுக்கு அமெரிக்கா எப்போது முக்கிய சந்தையாகவே இருக்கும் என கருத்து தெரிவித்துள்ள பொருளாதார நிபுணர்கள், அமெரிக்காவின் வர்த்தக போர் காரணமாக உலக வர்த்தக அமைப்பில் உருவாகும் புதிய பாதைகள் நீண்டகால சவால்களாகவே இருக்கும் என்றும் கூறியுள்ளனர்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.